அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்கும் எல்லா நலன்களும், நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு நான் வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அண்ட் நிறைய விஷயங்கள், நிறைய பேர் வந்து ரெசல்யூஷன்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், புது வேலை, இதெல்லாம் வந்து லைக் ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்கும். பட் நான் எப்படி யோசிக்கிறேன்னா, நம்ம போன வருடம் நிறைய நல்லது செஞ்சுருப்போம், நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம். நல்லதில் வந்து நல்லதை வந்து தொடர்ந்து நல்லது செய்வோம். அப்படி நிறைய தவறுகள் பண்ணியிருந்தோம்னா அந்த தவறுகளெல்லாம் ரியலைஸ் பண்ணி திருத்திக்கிட்டு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இந்த வருடத்தில் செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணுன்றது வந்து ஒரு விஷயம். நானும் அதே மாதிரி தான். ஸோ நிறைய தவறுகள் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த தவறுகளெல்லாம் ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக நான் வந்து என்னோடய தவறுகளை திருத்தி நல்ல ஒரு விஷயமா மாற்றி இந்த வருடத்தை வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு வேல கொண்டு போகணுங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் தாட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். So wish you all a happy new year and beautiful 2025. Yes, 2024 வந்து இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சு 2025க்கு வந்துட்டோம். So good luck to everyone. Yes, Bigg Boss Day 86 எப்படி போச்சுன்னா, I think Bigg Boss இந்த எபிசோட் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் ஃபயர் மோடில் தான் இருந்துச்சு. டாஸ்க் மட்டும் இல்லை, உண்மையிலேயே ஃபயர் மோடில் தான் இருந்துச்சு. அண்ட் நிறைய விஷயங்கள் பேசலாம். முத்துக்குமரன் வந்து எப்படியாவது ஃபைனலில் இருப்பேங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. அவருடைய கான்ஃபிடென்ஸை வந்து நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி, ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதை கொஞ்சம் அவர் யோசித்து செயல்பட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் அங்கங்கே எட்டி எட்டி பார்க்குது ஓவர் கான்ஃபிடென்ஸு. ஸோ அது கொஞ்சம் தவிர்த்தாருன்னா நல்ல விஷயமா இருக்கும். அண்ட் டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி டிக்கெட் ஃபினாலே ரெண்டாவது டாஸ்க் வந்து செம டாஸ்க். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஸ்ட்ராட்டஜிக்காக விளையாடக்கூடிய ஒரு டாஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபாஸ்ட்டாக இருக்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த வகையில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து முத்துக்குமரன் வந்து ரொம்ப அழகாக அந்த ரெண்டு பேரை எலிமினேட் பண்ணார். விஷால், சாரி, ராணவையும் அருணையும். ஏன்னா ராணவ் வந்து ஃபிசிக்கலி கொஞ்சம் ஆளும் சைஸ் பெருசுன்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு. அருண் வந்து ஃபாஸ்ட்டு, அவரையும் கொஞ்சம் ஏற்கனவே அவங்க 2 பாயிண்ட்ஸில் இருக்கிறாங்க, அவங்களையும் வெளியாக்கணும்னு சொல்லி 2 பேரையும் வெளியாக்குனது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா டோட்டலாக அப்படியே அது உல்ட்டாவாயிடுச்சு. ராயன் டுக் ஓவர். ராயன் வந்து உண்மையிலேயே அவர் வந்து எப்படி பிளான் பண்ணிட்டார் ராயன்னா, he took out all the men first. அதுக்கப்புறமா ஃபீமேல்ஸை வந்து டார்கெட் பண்ணி ஒரு ஒரு ஆளாக எலிமினேட் பண்ணார். அண்ட் அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து he scored 5 points. இதில் வந்து முத்துக்குமரன் அவுட் ஆனோடனே வந்து எல்லா மஞ்சரி ஜாக்லின்லாம் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. எப்போவுமே ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. பட் I think sometimes வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் சரி, சர்டன் திங்ஸ் வந்து இல்லை நீ வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணலாங்கிறதையும் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் சும்மா வெறும் கலாட்டா பண்ணுறதுக்கு மட்டும், ஜாலியாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை. சில சமயங்களில் நம்மக்கிட்ட ஏதாவது தவறுகள் இருந்தாலும் அதை சுட்டி காட்டி அதை ஏய் அது மாதிரி பண்ணிடக்கூடாது, சரியாக சரிப்படுத்திக்கோ அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துலேயும் இருந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் வந்து கொஞ்சம் மஞ்சரியும் சரி ஜாக்லினும் சரி கொஞ்சம் லைட்டாக அதில் வந்து கோட்டை விட்றாங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அதில் மாற்று கருத்து இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வரும்போது முத்துக்குமரன் வந்து இந்த முறை பாய்ஸோட ஒரு அலையன்ஸ் வச்சு பிளான் பண்ணுறாரு. ராயனை தூக்கிடுவோம், ராயனை தூக்கிட்டோன்னா கேம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து ஃபோட்டோஸ் போவோம், சில 2 பேர் வந்து ஹேமர் எடுக்க போவோம் அப்படின்னு போகிறாங்க. அண்ட் அந்த டிஸ்கஷன் முடியும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நம்ம கரெக்டாக டாப் அந்த 5ஆக வந்தோம், 5 பேர் மட்டும் நம்ம, அதாவது முத்துக்குமரன், ராணவ், அருண், விஷால், தீபக் இவங்க 5 பேரும் என்ன பேசிக்கிறாங்க முத்துக்குமரன்னா, நம்ம 5 பேர் இருக்கும்போது அதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவல் கேம் விளாட்லாம் அப்படின்றது வந்து ஹைலைட் பண்ணி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களை இஷ்டம், நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் கேம் விளாடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இதில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து யாரும் போய் ஹேமர் எடுக்காதீங்கன்ற ஒரு டாப்பிக்கை வந்து இந்த டிஸ்கஷனில் வரவே இல்லை. அந்த ஹேமர்ன்றது வந்து முதலே பவித்ராவோடு முடிஞ்சு போச்சு. பவித்ராவை தூக்கும்போது மட்டும்தான் நீ போய் ஹேமர் எடு அப்படின்றது வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ ஆட்டம் ஆரம்பிக்குது. அவங்க நினச்ச மாதிரியே ஃபஸ்ட்டு ராயனை எலிமினேட் பண்ணாங்க. எலிமினேட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு ஆளாக ஃபீமேல்ஸ் எல்லாரையும் எலிமினேட் பண்ணிட்டே வராங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் பவித்ரா எலிமினேட் பண்ணதுக்கப்புறமா the game really becomes a different, takes a different turn. அதாவது யார் இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்காக பிளான் பண்ணி எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சி ஒரு ஆள் பிளான் போட்டாரோ, கடைசியில் அவர் வந்து அவுட் ஆகிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ராணவ் போய் ஹேமர் எடுத்துட்டாரு. அருண் வந்து முத்துக்குமரனோட ஃபோட்டோ எடுத்து ராணவ் கிட்ட ஹேமர் இல்லைங்கிறத ரியலைஸ் பண்ணி டக்குன்னு அருண்ட்டு கொடுத்தோன்னா அருணும் வந்து அந்த ஹேமர் அடிச்சு ஹேமர் வந்து காங் அடிச்சிட்டாரு. அண்ட் பார்த்தா Muthukumaran photo. Muthukumaran so unhappy that like இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கூடாது, அந்த மாதிரி பண்ணியிருக்கூடாதுன்னு. அவருக்கு வந்து என்னென்னா அந்த தோல்வியை வந்து அவரால் ஏற்றுக்க முடியல.
ஆனால் அதை யாருமே எந்த தவறுமே செய்யல. உண்மையிலேயே பார்த்தா ஆக்சுவலாக வந்து 5 பேர் வந்ததுக்கப்புறமா இண்டிவிஜுவல் கேம்னு ஆயிடுச்சு. ஸோ அது யார் வேணால் எப்படி வேணால் விளையாடிருக்கலாம். And in fact Raanav didn't really know who had Muthukumaran's ஃபோட்டோவில். ஸோ முத்துக்குமரனோட ஃபோட்டோ வந்து அருண் கையில் இருக்குன்றதே அவருக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு அந்த ஐடியாவும் முத்துக்குமரன் தான் சொன்னது, அப்படி கையில் ஃபோட்டோ கிடச்சுன்னா நாளாக மடித்து உள்ளே வச்சுருங்கன்னு. ஸோ அதனால் ராணவ் வந்து தெரிஞ்சு அருண்கிட்ட முத்துக்குமரன் ஃபோட்டோ தான் இருக்குன்னு தெரிஞ்சு ஹேமர் கொடுத்ததா வந்து அந்த மாதிரி எனக்கு தோணவும் இல்லை, அப்படி பண்ணவும் இல்லை. அண்ட் முத்துக்குமரன் கெப்ட் சேயிங் நீ வந்து அன்எத்திக்கலாக விளாட்ற, அன்எத்திக்கலாக விளாட்றேன்னு. ஆக்சுவலி இதில் அன்எத்திக்கலாக விளையாடவே இல்லை, ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த பையன் ஏதோ ஒரு தாட்டில் அந்த ஹேமர் எடுத்துட்டான். இவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஹேமருக்கு இருக்கும்போது ஃபோட்டோ கையில் இல்லைன்னு ஹேமர் எடுத்து அருண்கிட்ட இருந்தனால டக்குன்னு கொடுத்துட்டான். அது யார் ஃபோட்டோவாக இருந்தாலும் அதை அடிச்சிருந்தா அது அவுட்டு தான். இது முத்துக்குமரனோட ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை தீபக் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, யாரோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அதில் ஒன்றும் தப்பாக எனக்கு தோணலை. Muthukumaran kept saying like இப்படி விளையாடக்கூடாது, அன்ஃபேர் அன்ஃபேர் அன்ஃபேர்னு. ஒரு வெற்றியை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாரோ அதே மாதிரி அந்த தோல்வியும் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, மஞ்சரி சும்மா இருக்க மாட்றாங்க. மஞ்சரி வந்து அங்கே இருந்துட்டு ராணாவை உசுப்பேத்தி விட்றாங்க. ஏய் it's his game, that's his game, that's his கேம்னு. மஞ்சரி இல்லை Manjari, that's too bad. Like first of all அந்த கேமில் எந்த தவறுமே இல்லை. அண்ட் நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஒருத்தர் வந்து தூண்டி விடுறதுன்றது வந்து தவறான ஒரு விஷயமா தோணுச்சு. So I think what Manjari did was really wrong. அந்த மாதிரி தூண்டி விடுறது வந்து என்னன்னு முதல்ல தெரியாமல் நம்ம வந்து ஒருத்தரை தூண்டி விடுறது வந்து தப்பான ஒரு விஷயம். அண்ட் முதல்ல முத்து அவுட் ஆனோடனே இவங்கெல்லாம் வந்து நக்கல் பண்ணாங்க, வா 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 பக்கத்தில் உட்காரு பக்கத்தில் உட்காருன்னு. அதுக்கப்புறம் they realise, ஐயோ அவனை வந்து நம்ம ஸ்ட்ராங்கான கண்டெஸ்டன்ட்டு, இவருக்கு நிறைய வெளியில் பப்ளிக்கோட சப்போர்ட் இருக்குது, நம்ம அவர் தப்பாக பேசணுன்னா நமக்கு சப்போர்ட் போயிடும்ன்ற ஒரு தாட்டில் என்ன தெரியல. அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்லி உடனே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஜாக்லினும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் she kept silence, ரொம்ப பேசலை அதுக்கப்புறம். ஸோ இந்த டாஸ்க் வந்து அந்த மாதிரி முடிஞ்சு கடைசியில் பாயிண்ட்ஸ் வந்து விஷாலுக்கு போச்சு, 3 பாயிண்ட்ஸ் விஷாலுக்கு போச்சு. ஸோ அடுத்த டாஸ்க் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. லைட்ஸ் ஆஃப் ஆகக்கூடாது, அந்த கையிலேயே அதை பிடிச்சி இருக்கணுன்றது. It was a fantastic one. அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேம். ஏன்னா it's not easy to like கையை வந்து அப்படியே மேலே தூக்கி வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கூட அசையாமல் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். I think everybody did really well. And அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விஷால் ஸ்கோர். ஸோ விஷால் வந்து கொஞ்சம் அதிகமான மதிப்பெண்களில் இருக்காருன்னு நினைக்கிறேன் லீடர் போர்டில். ஸோ பார்க்கணும். டிக்கெட்டு ஃபினாலே விஷால் வின் பண்ணால் அது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக ஆகிடுமோன்னு ஒரு இது இருக்குது. Hopefully everybody does well. And இதில் வந்து ஹைலைட்டாக சில பேருக்கு வந்து மென்ஷன் பண்ணோன்னா, I think Rayan is really playing well.
ராயன் வந்து is a under rated கண்டஸ்டண்டாக இருக்கிறாரு. I think அவர் வந்து சௌந்தர்யா ஜாக்லின் குரூப்போடே இருக்கிறனாலே என்னமோ தெரில, அவர் அப்படியே ஃபேட் ஆகிட்டார். பட் இந்த டாஸ்கில் வந்து he really did very well. I think அவர் வந்து நம்ம லுக் அவுட் பண்ணோம். I think he should come out of the group and play like how he played for this, என்ன இந்த ஃபயர், இந்த ஃபோட்டோ காங் டாஸ்கில் எப்படி விளையாடுறாரு அந்த மாதிரி ஃபயராக விளையாடுனா I think he will be doing really well. மேலே வர வாய்ப்பு இருக்குது. பட் அன்அஃபிஷியல் ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீபக் ஹையஸ்ட்டில் இருக்காருங்க. ஜாக்லினை விட தீபக் மேலே டாப் நம்பர் 1ல் இருக்காப்புல. ஸோ I think இது எப்படின்னு தெரில. பட் தீபக் is really அவனோட ஏஜுக்கும் அவனோட என்ன சொல்கிறது மற்றவங்களோட ஏஜுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. But he is giving a tight, என்ன சொல்கிறது, tough fight for the others. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. எஸ், லோவஸ்டில் ராயன், ஃபர்ஸ்ட்டில் வந்து தீபக் இருக்காப்புல. Let's see how this game, இந்த டிக்கெட் ஃபினாலே வந்து எப்படி மாறப்போகுதுங்கிறத பார்ப்போம். அண்ட் அதுதான் வந்து இந்த கேமோட தலையெழுத்தையே மாற்றும். ஸோ யார் வராங்கன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்னும் 2 நாட்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ 2-3 நாட்களுக்குள்ளார எப்படி நடக்கும்னு தெரியாது. சனிக்கிழமைக்குள்ளே இது ஃப்ரைடேக்குள்ளே முடிச்சிருவாங்க. டிக்கெட்டு ஃபினாலே யாருக்கு போகிறதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ யார் வாங்கினாலும் சரி, ஆனால் அது டிசர்வ் பண்ணுற ஒரு கண்டஸ்டன்ட் போச்சுன்னா okay. So let's hope for the best contestant to get the ticket finale. Okay, எனக்கு வந்து பழைய டிக்கெட் ஃபினாலே ஞாபகம் வந்துச்சு. ஆஜி வந்து ஒரு டிக்கெட் ஃபினாலே வந்து அந்த அந்த டிக்கெட் ஃபினாலே எடுத்துகிட்டு அந்த கிராஸ்க்கு கீழே ஒளிச்சு வைப்பார். அது வந்து I think somebody will take it out. அது யாரோ எடுத்துருவாங்க. அது ஞாபகம் வந்துச்சு. அவன் வந்து கோட்டை விட்டுருவான். ஸோ அந்த மாதிரி ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கலாம். இது மாதிரியே இன்னொரு டிக்கெட்டு ஃபினாலேக்கு தனியாக ஒரு டாஸ்க் மாதிரி இன்னொன்று வச்சுருந்துருக்கலாம். லைக் பசில் பீசஸ் மாதிரி நிறைய அங்கங்கே ஒளிச்சு வச்சுருக்கோம், ஹிடன் பீசஸ் இருக்கும். அதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் கிடைக்குன்ற மாதிரி வச்சு கேதர் பண்ணுறது, அதை எடுத்து வச்சவங்ககிட்டேருந்து மற்றவங்களாம் எடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டாஸ்க் வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் எனிவே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இன்றைக்கி எபிசோடும் அந்த மாதிரி ஒரு காரசாரமான ஒரு எபிசோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேரோட கலர்ஸ் இன்னும் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேரோட உணர்வுகள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி நோக்கத்தில் இந்த கேமை விளையாடுறாங்க, எப்படி அணுகுறாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் புரிஞ்சிக்கிற ஒரு டைமுக்கு வந்தாச்சு. இனிமேல் வந்து 10 பேர் தானே இருக்காங்க. இதுலேருந்து இனிமே தான் அவங்கவுங்களுடைய கலர்ஸ் எல்லாம் வெளியே தெரியும். ஃப்ரெண்ட்ஸு, எனிமிங்கிறதெல்லாம் வந்து இனிமே தான் தெரியும். So hope today's episode will be better episode also like yesterday's. Once again everybody, happy new year. ஒரு ஃபண்டாஸ்டிக் 2025 உங்களுக்கு எல்லாருக்கும் அமையணும்னு நான் வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். And let's hope for the best. Okay, see you all tomorrow. Bye.